ஸோ திமுக கூட்டணியிலிருந்து பார்த்தீங்கன்னா இந்த முறை நாங்கள் அதிகமான சீட்டுகள்லாம் கேட்போம் அப்படின்னு சொல்லி கூட்டணி கட்சி தலைவர்கள்லாம் குரல் எழுப்பியிருந்தாங்க சார். அந்த வகையில கம்யூனிஸ்ட் சார்ந்த சண்முகம் அவர்கள் பார்த்தீங்கன்னா இப்போ ஆட்சியில் உள்ள குறைபாடுகளை நாங்கள் தான் சுட்டி காட்டுவோம், எங்களுக்கே அந்த அதிகாரம்லாம் இருக்கு அப்படின்னு சொல்லி பேசுறாரு சார். கடந்த நான்கு வருஷமா எந்த ஒரு குறைபாடுமே சுட்டி காட்டாத இப்போ வந்துட்டு திரும்ப சுட்டி காட்டுவோம், எங்களுக்கு தான் அந்த அதிகாரம்லாம் இருக்கு அப்படின்னு உரிமையோட பேச காரணம் என்ன சார்?
பத்து மாசத்துல எலெக்ஷன் வரப்போகுது. கர்மாவை நம்புறவன் நான். எதிர்கட்சியாக இருக்கும் போது வந்து எந்த மாதிரியெல்லாம் வந்து இவர் வந்து விமர்சனம் பண்ணார், எதிர்த்து போராடினாருன்னு வந்து நாட்டு மக்களுக்கு தெரியும். இதெல்லாம் நடக்காதுன்னு சொல்லிட்டு தான் வந்து திராவிட மாடல் ஆட்சிக்கு வந்தது. இன்றைக்கி வந்து BJP யும் அதிமுகவும் கூட்டணிக்கு வந்தது வந்து யாருக்கு வந்து தூக்கம் இல்லாமல் போதோ இல்லையோ, முதலமைச்சருக்கு தூக்கம் போச்சு, துணை முதலமைச்சர் காணாமல் போயிட்டாருன்னு சொல்லி நோட்டீஸ் ஒட்ட போகிறாங்கன்னு நினைக்கிறேன். இன்றைக்கி வந்து பார்க்க போனீங்கன்னா வந்து இந்த கூட்டணியால் வந்து தமிழ்நாட்டு மக்களுக்கு விடிவு பிறக்காதுன்னு வந்து சொல்லிட்டு ஏன் ஒன்றுனா வந்து இன்றைக்கி இது வரைக்கும் வந்து அரசியல் வரலாறுலேயே ஒரு வருஷத்துக்கு முன்னாடி திமுக வந்து அரசியலில் இறங்குனதே இல்லை. ஆனால் இன்னைக்கு ஒரு வருஷத்துக்கு முன்னாடி இறங்குனதுக்கு காரணம் என்ன? கிட்டத்தட்ட ஐம்பது எம்எல்ஏல ஐம்பது பர்சன்டேஜ் எம்எல்ஏக்குங்களுக்கு மறுபடியும் சீட்டு கிடைக்காது, மினிஸ்டருங்களுக்கு சீட்டு கிடைக்காதுன்னு நான் சொல்லலை, முதலமைச்சர் சொல்ல வேண்டிய காரணம் என்னன்னா, எம்பிகளாகட்டும் எம்எல்ஏ ஆகட்டும் அமைச்சர்களாகட்டும் மக்களை போய் சந்திக்கலன்னு சொல்லி முதலமைச்சரே ஒத்துக்கிட்டார். இதுக்கு மேலே என்ன ஓணும்? ஏன்னா அவங்க பொய் சொல்லி வந்து ஆட்சிக்கு வந்துட்டாங்க. வந்து என்னன்னா வந்து இன்னைக்கு வந்து பார்க்க போனால் வந்து இன்னைக்கு கனிம வளம் வந்து இது மணல் கடத்தல், இன்னைக்கு வந்து போதை கடத்தல், ஆள் கடத்தல், கொலை, வழிபறிப்பு, இதெல்லாம் வந்து பெண்களுக்கு பாதுகாப்பு இல்லை. இதுக்கெல்லாம் வந்து முதலமைச்சரால் வந்து பதில் சொல்ல முடியலை, மக்களை சந்திக்க முடியல. உடனே என்ன பண்ணுறாங்கன்னா அந்த இடத்துல ஒரு ஸ்ட்ராட்டஜி எடுக்கிறாங்க. இவங்க எல்லாரையும் வந்து நம்ம என்ன பண்ணோம்னா மக்களை திசை திருப்பத்துக்காக ஐம்பது பர்சன்டேஜ் வந்து எடுத்துடணும், புது முகங்களை போட்டால் இவ வந்து மக்கள் மறந்துடுவாங்க. ஸ்டாலின் தான் வராரு, விடியல தான் தரப்போறாருன்னு வந்து யாரும் மறந்துருக்க மாட்டீங்கன்னு நினைக்கிறேன். அதை நான் மறுபடியும் நினைவுபடுத்த விரும்புகிறேன். இப்போ அதை போட சொல்லுங்க, ஸ்டாலின் தான் வந்தார், வெளிச்சம் தான் கொடுத்தாருன்னு சொல்லிட்டு தொண்ணூத்தெட்டு புள்ளி ஐந்து சதவீதம் வந்து என்னுடைய தேர்தல் வாக்குறுதியை நிறைவேற்றிட்டேன்னு சொன்ன ஸ்டாலின் அவர்கள், நான் வந்து கேட்குறேன், மக்களே பார்த்து கேட்குறேன், உண்மையாலுமே அவர் நிறைவேற்றிட்டாருன்னா மறுபடியும் திமுக ஆட்சியை தேர்ந்தெடுங்க. இன்னைக்கு எதிர்கட்சியை விமர்சனம் பண்ற முதலமைச்சர் பாருங்க, முதல்ல காங்கிரஸ் செல்வ பெருந்தகை வந்தோடனே ஒரு ஆட்டம் ஆட்டினாரு. நாங்கள் ஆட்சியில் ஊனும், அதிகாரத்தில் பங்கு ஊனும், எல்லாமே சீட்டு எல்லாமே சொன்னாங்க. அடுத்த ஃபைல்ஸை வந்து என்ன பண்ணாங்க, சோனியா காந்தி கிட்ட போ ராகுல் காந்தி கிட்ட போனோடனே அப்படியே காலில் வந்து சரண்டர் ஆனார். திருமாவளவன் என்னென்னவோ ஸ்டண்ட்லாம் பண்ணார். அப்புறம் வந்து போனால் டாஸ்மாக்கை ஒழிச்சிடும்னு வந்து முதலமைச்சர் ஃபாரின்ல இருக்கும் போது என்னென்னவோ பேசினார். தமிழ்நாட்டில் முதல் கையெழுத்து டாஸ்மாக்கை ஒழிச்சிருவோன்னு சொன்னார். ஆனால் அறிவாலயத்துக்குள்ளே போயிட்டு வரும்போது அப்படியே வந்து என்ன ஆனாலும் அடிமையாயிட்டார். இன்னைக்கு வந்து பார்க்க போனீங்கன்னா வந்து அடுத்தது வந்து கம்யூனிஸ்ட் வந்து இப்போ என்ன பண்ணுறாங்கன்னா வந்து முதலமைச்சரே தமிழக மக்களை சந்திக்கிறதுக்கு முன்னாடி வந்து விவசாயிகளுக்கும் மக்களுக்கு கொடுத்த வாக்குறுதியை நிறைவேற்றுங்க. எப்போ நாலு வருஷம் கழிச்சு வந்து அந்த இடத்துல வந்து அவங்க வந்து இப்போதான் அவங்களுக்கு வந்து கோமாலேருந்து வெளியே வந்திருக்கிறாங்க.
இதை வந்து சண்முகம் கம்யூனிஸ்ட்ல இருக்கிற வந்து சொல்றாரு. இப்போ நேற்று அறிக்கை என்ன சொன்னா, ஐயோ நான் அப்படி சொல்லலை, என்னன்னா மேல இடத்துல போயிடுச்சு, அப்படி சொல்லலை, அதாவது மிச்சம் மீதி இருக்கிற அந்த கோரிக்கை அந்த மக்கள் கொடுத்த வாக்குறுதியை நிறைவேற்றி தான் வந்து நான் சொன்னேன் அப்படின்னு சொல்லிட்டு எந்த மாதிரியான ஒரு அண்டர் பெல்ட்டி அடிக்கிறாங்க. நான் கேட்குறேன், இன்னைக்கு நீங்கள் வந்து மேடைக்கு மேலே திமுகவில் தனித்து நிற்க முடியுமா நிற்க முடியுமான்னு எல்லாம் கேட்டவங்க நேற்று திருமாவளவனும் அதை பதிவு பண்ணிக்கிறாரு. விசிகா தான் வந்து ஒரு வெற்றியுடைய வலிமைன்னு சொல்றாருன்னா அப்போ நான் என்ன கேட்குறேன், இன்னைக்கு மக்களுக்காக தானே நீங்கள் வந்தீங்க, அப்போ நீங்கள் தனித்து போய் நிற்க வேண்டியது தானே, அப்போ நீங்கள் நிற்கிற இடம் ஜெயிக்கிறோன்னு சொன்னா அப்போ நீங்கள் உங்கள் உரிமைகளுக்காக நீங்கள் போராட வேண்டியது தானே. ஆனால் அங்கே யாருமே தயாராக இல்லை. இன்னைக்கு வந்து என்னடானா வைகோ கூட என்னன்னா வந்து அவருக்கு வந்து ராஜ்யசபா சீட்டு கொடுக்கலன்னு அவருக்கு வந்து கோச்சிங் நிற்கிறாரு. அவர் கட்சி எடுத்துன்னு போய் வந்து அடமானம் வச்சுட்டாரு. இன்னைக்கு அவர் பையன் வந்து பண்ணால் என்னமோ பாருங்க, இந்த பேட்ச் கட்டின்னு எந்த மாதிரிலாம் ஸ்டெண்ட் பண்ணுறாங்க. வைகோக்கு பிறந்த சைக்கோ அது. அவங்களும் வந்து என்னன்னா சீட்டம் கேட்க முடியாமல் ஏன்னா கட்சி அடமானம் வச்சுட்டாங்க. அப்போ கட்சி அடமானம் வச்சுட்டு இன்னைக்கு திமுக சொல்றதெல்லாம் வந்து என் பேனர்ல வந்து நில்லு அப்படின்னு வந்து சொல்றாங்கன்னா, நான் ஒரே ஒரு விஷயத்துல இந்த இடத்துல வந்து சொல்றேன், இஸ்லாமிய தலைவர்களுக்கு சொல்றேன், இரநூத்தி முப்பத்தி நாலு தொகுதியில கிட்டத்தட்ட வந்து எழுபது எண்பது தொகுதியில வந்து சிறுபான்மைகள் ஓட்டால தான் வின்னிங்கே இருக்குது. அப்படி இருக்கிற நீங்க ஒன்று ரெண்டு சீட்டுக்காக ஏன் காலைல போய் நக்குறீங்க? எங்களுக்கு முப்பது சீட்டு நாற்பது சீட்டு வேணும்னு சொல்லி கேட்டு வாங்கிறதுக்கு உங்களுக்கு திராணி இல்லையா, தைரியம் இல்லையா? இல்லை உங்களுக்கு கிடைக்க வேண்டிய பேரம் வந்து முடிஞ்சிருதா? உங்களுக்கு கிடைக்க வேண்டியது கிடைச்சதா? உங்க பிஸ்னஸ் நல்லா இருக்குதா? இதுதாங்க பேரம். திருமாவளவன் ஆகட்டும், இன்னைக்கு வந்து பார்ப்போம்னா திமுகவுடைய அஜெண்டால இதுவும் ஒரு அஜெண்டா. என்னன்னா இப்போ இருக்கிற கூட்டணி கட்சிகள்லாம் நீங்களாம் என்னை எதிர்க்கிற மாதிரி எதிர்க்குங்க, அதாவது நான் அடிக்கிற மாதிரி அடிப்பேன், நீங்க வலிக்கிற மாதிரி நடிங்கன்னு சொல்லி, ஏன்னா மக்களில் வந்து குழப்பம் ஏற்படுத்தி தை பொருந்தா வழி பொறுக்கும்னு சொல்லும் போது அந்த இடத்துல என்ன ஒரு ஸ்டண்ட் வைப்பாங்கன்னா, BJP மட்டும் வந்துடக்கூடாதுங்க, அது மதவாத கட்சிங்க, அவங்க வந்துட்டான்னா அதனால நான் என்னுடைய சீட்டு எல்லாத்தையும் நான் விட்டு கொடுத்துட்டேன், இப்போதைக்கு நம்ம வந்து திமுகவுக்கு ஆதரவு கொடுப்போம், முப்பத்தஞ்சு வருஷத்துல நாற்பது வருஷமா ஆக்கிடுவோம் அப்படின்னு தான். ஏன்னா இவங்க கழுதை கட்ட அறுபது எழுபது வயசு வந்துட்டானுங்க. இத்தனை நாள் இளைஞர்களை ஏமாத்திட்டு வந்த அத்தனை கட்சியில் இருக்கிறவங்களாம் வந்து சாபத்தின் கேடு. அதோடைய விளைவு பாருங்க எப்படி வரணும். இன்னைக்கு ஒவ்வொரு துறையிலும் ஊழல் தலைவிரித்தாடுது. நான் கேட்குறேன், ஒரு அரசியல்வாதியாக இருந்தால் திருமாவளவன் மேடையில் வந்து இந்த தமிழ்நாட்டில் நடக்கிற ஊழலை பற்றி ஏன் பேசல? தமிழ்நாட்டை டாஸ்மாக்கை பற்றி ஒரு வார்த்தை ஏன் பேசல? தமிழ்நாட்டில் பெண்களுக்கு பாதுகாப்பு இல்லைன்னு பற்றி ஏன் பேசல? தமிழ்நாட்டில் இன்னைக்கு போதைக்கு அடிமை ஆயிடுச்சு வந்து இன்னைக்கு ட்ரக்ஸ்லேருந்து அபின்லேருந்து வந்து அதை பற்றி ஏன் வந்து பேசல? இன்னைக்கு உரிமைகள் பறிக்கப்படுதுன்னு பற்றி ஏன் வந்து பேசல? இன்னைக்கு இதே கூட்டணி கட்சியை சேர்ந்த வந்து நீ எஸ்சியா ஓசியான்னு வந்து வந்து பேசல. இன்னைக்கு ஒரு அமைச்சர் வந்து நீ கொடுக்குற ஆயிரம் ரூபாய் இல்லைன்னா நீங்களாம் ரோடுக்கு வந்துருவீங்கன்னு சொல்லி அதை பற்றி வந்து பேசல. இன்னைக்கு பிஞ்சுகள்லாம் வந்து பாலியல் துன்புறுத்துக்காரங்க, அதை பற்றி ஒரு வார்த்தை பேசல. தேர்தல் வாக்குறுதியில வந்து இன்னைக்கு வந்து டாக்டர்ஸ்க்கு வந்து வேலை வாய்ப்பு கொடுப்பேன், இன்னைக்கு வந்து கல்வித்துறையில வேலை வாய்ப்பு தருவேன், பழைய ஓய்வூதிய திட்டத்தை கொண்டு வருவேன், சிலிண்டருக்கு கம்மி பண்ணுவேன், வீட்டு வசதியை ஏற்றி இருக்கிறீங்க, இன்னைக்கு இபியில் வந்து மீடிங் ரீடிங் மாசம் மாசம் கொண்டு வரேன்னு சொல்லி அந்த மாதிரிலாம் வாக்குறுதி கொத்தி பற்றிலாம் ஒரு வார்த்தை கூட திருமாவளவன் பேசலையே, ஜவாஹிருல்லா பேசலையே, காங்கிரஸ் கட்சி பேசலையே, எந்த கம்யூனிஸ்டும் பேசலையே. ஏன்? ஏன்னா நீங்களாம் கோபாலபுரத்தின் அடிமைகள். அடிமைப்பட்டது போதும். அந்த விலங்கை வந்து விலக்கி வாங்க, மக்களுக்கு சேவை பண்ணத்துக்கு வாங்க.
தயவு செய்து வந்து வாயிலேயே வந்து முதலமைச்சர் வடை சுடுறான்னா நீங்கள் அதுக்கு என்னென்னா அந்த வடையை சுட்ட வடையை போய் எல்லாத்தையும் வியாபாரம் பண்ணி நிற்கிறீங்க. இன்னைக்கு வந்து கூட்டணி கட்சிக்குள் பெரிய சலசலப்பு ஏற்பட்டிருக்குது. ஆனால் முதலமைச்சர் முன்கூடியே சொல்லிட்டார், இரநூறு தொகுதிகள் நாங்கள் நிற்போம்னு சொல்லும் போது முதலமைச்சர் ஓப்பனாக சொல்லிட்டார் ஒரே வார்த்தை, இஷ்டம்தான் இருங்கடா, இருந்தால் என் காலுக்கு செருப்பாக தான் நீங்கள் இருக்கணும், ஆட்சியிலையும் கிடையாது அதிகாரத்திலையும் கிடையாது. கூப்பிட்டு சொல்லிட்டாரு அத்தனை கூட்டணி தலைவர்களையும். காரி துப்பிட்டாரு. உள்ள துப்புனது உங்களெல்லாம் தெரியாது. அதை தொடச்சிட்டு வெளியில வந்து இவங்கெல்லாம் வந்து வீரவசனம் பேசிக்கிட்டு இன்னைக்கு வந்து தம்பி தம்பி கொஞ்சம் உட்காருப்பா தம்பி, அலாலியா கூட்டம் வருது, முதலமைச்சரே பாருங்க எங்களுக்கு எந்த அளவு இருக்குது, பதினஞ்சு சீட்டு. மக்கள் இன்னைக்கு வீழ்த்து கொண்டார்கள். இந்த இரண்டாயிரத்தி இருபத்தாறு அதுக்கு வந்து தகுந்த பதிலடி தருவார்கள்.